அது வீரமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க இனப்பகையை ஏற்படுத்துகிறாங்க. அப்போ நீ வெட்டின தரப்பா, அப்போ நீ யாரு வெட்டின தரப்பா?
அது போக வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் என்னன்னா, நீ வந்து மிளகாப்பொடியை போட்டு தானே வெட்டின, இது ஒரு மிகப்பெரிய வன்முறையை கொண்டு வரும்.
இந்த வக்கீலை பார் கவுன்சில்ல இருந்து நீக்கணும், அல்லது சஸ்பெண்டாவது பண்ணி முறையா அரசியல் சட்டம் படிச்சுட்டு வா, சட்ட முறைகளை முறையாக படிச்சுட்டு வான்னு ஒரு லேர்னிங்க்கான ஒரு தண்டனை ஒன்று கொடுக்கணும். ரெண்டாவது,
முதல் கட்டமாக இந்த வீடியோ உடனே டெலீட் பண்ணும்.
இந்த ஹரிநாடாரு அவன்லாம் ஒன்றும் தெரியாத தற்குறி. அவனுக்கெல்லாம் சமுதாய பிரச்சனைகளை சமூக பிரச்சனைகளை பேசுறதுக்கு ஒரு அறிவு கிடையாது. பூஜை போட்டு அதை ஃபேஸ்புக்கில் போடக்கூடிய ஒரு தற்குறியான ஒரு அரசியல் தற்குறி, அது மதவெறி தற்குறி. அப்ப இந்த ஆளுகளை
எல்லாத்தையும் இந்து உணர்வாளர்களா மாற்று.
ரெண்டு பேரும் இந்து தானே, அப்புறம் இப்படி நடந்துச்சு?
ஜாதி என்ன நீங்க பொண்ணு கேட்டா கொடுக்குறோம்.
ரைட்.
அப்ப இப்படியான துறைசார் ஆட்களை அந்தந்த சமூகத்து ஆட்கள் கண்டிக்கணும். நீ யாரா முதல்ல, நீ போய் பேசுறதுக்கு நீ யார் முதல்லன்னு அந்தந்த சமூகத்தவர்கள் இந்த மாதிரி தற்குறிகளை வெளியே வந்து இந்த மக்களுடைய பிரதிநிதிகள் மாதிரி பேசுறத முதல்ல முறியடிக்கணும்.
சமுதாய ரீதியாக கருத்தை சொல்கிறதுக்கு உனக்கு யார் இது பண்ணா? யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்கள் இப்படி ஒரு வீடியோ போட்டீங்க? எச்ச நாய்களா?
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சமீபத்தில் பரிதாபங்கள் நிகழ்ச்சியை பார்த்துருப்பீங்க. அது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை தாண்டி இன்று முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பதற்றத்தை, ஒரு அரசியல் பரபரப்பை, அதையும் தாண்டி ஒரு சமூக, ஏன் பச்சையாக நேரடியாக சொல்லணும்னா ஒரு சாதி பரபரப்பை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக இரண்டு வழக்கறிஞர்கள் அவர் மேலே வழக்கை தொடுத்துருக்காங்க. அவர் எப்படி எங்களை வந்து வீரன் சொல்ல போச்சு, மொளகா பொடின்னு சொல்லிட்டு ஒரு இரு சமூகங்களை பதற்றத்தை ஏற்படுத்தாரு. அந்த சேனலையும் தடை செய்யணும், அந்த வீடியோவும் டெலிட் பண்ணணும்னு இன்னைக்கு ஆக்ரோஷமாக களத்தில் இருக்கிறார்கள். எப்படி பார்க்குறீங்க?
இதில் அதாவது இந்த மாதிரி மனநிலை கொண்டவருடைய நம்ம தற்குறின்னு சொல்லி கிண்டல் அடிக்கிறோம். ஆண்ட பரம்பரை சாதி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு வெட்டி வீரம் பேசக்கூடிய எந்த புரிதலும் இல்லாத, சமூக புரிதலோ அரசியல் புரிதலோ எதுவுமே இருக்கிறது இல்லை. இப்படி ஆட்களினுடைய சகிப்புத்தன்மையே இல்லாததனுடைய உச்சத்தின் அடையாளம் தான் இது. என்ன அப்படின்னா, அவங்க மனசாட்சியை தொட்டு எழுப்புற மாதிரி சில விஷயங்களை தான் கிளப்பியிருக்கிறாங்க. எதுலேயுமே இவங்களுடைய மனத்தை காயப்படுத்தணுன்ற நோக்கத்தில் இருந்தில்ல. ஏய் படிக்க போகிற பையன் அவனை ஏன்ப்பா அப்படி நீ கெடுக்கிற, நம்ம ஊரில் சொல்கிறது தான்.
ம் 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 எஸ் எஸ்
ஏ அவன் கஞ்சா குடிக்கிறான், அவன்லாம் ஒரு கேங்காக இருக்கான், அவனோட என்ன உனக்கு பழக்கம், அதையே அந்த தம்பியையும் கொண்டு போச்சு, நீ தான் கெட்ட அவனையும் கெடுக்கிற.
அதனால உனக்கு நல்ல பழக்கம்.
இப்படியான எல்லாமே மனசாட்சியை தொடக்கூடிய விஷயங்களை தான் அவங்க தொட்டிருக்கிறாங்க. சட்ட சிக்கல் வரக்கூடிய மாதிரி ஒரு வார்த்தையை கூட அவர்கள் பிரயோகிக்கவில்லை. இப்போ இது ஏன் அந்த பையன் வெட்டிட்டு வர்றான், எங்கள் அக்கா வெட்டிட்டேன், பண்ணிட்டேன், மானத்தை காப்பாற்றுட்டேன், நம்ம வீரத்தை நிரூபிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்பா நீ ஆயுதத்தை எடுத்துக்கிட்டா அவங்க நல்லா மிளகாப்பொடியை போட்டு கொல்றதுல என்னப்பா வீரம் இருக்குது அப்படின்னு.
ம்.
ஏன்னா அவன் மனசாட்சியை தட்டி எழுப்புறது, நீ யோசி தயவு செஞ்சு ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு தான் பரிதாபங்களுடைய எல்லா நிகழ்ச்சியும் இருக்குது.
ம். ம். ம்.
ஆனால் இந்த தற்குறிகளை என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த மனசாட்சியை தொட்டு எழுப்புகிற உரையாடல் கூட சமூகத்தில் நடக்கக்கூடாதுன்னு வெறியா இருக்கான்.
ம். ம். ம்.
இந்த சாதி வெறியர்கள் மனவிகாரம் பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். இப்போ அதுக்கு ஒரு வக்கீல் கோஷ்டி ஒன்று இருக்குது. இப்போ என்னன்னா, இந்த அட்வொகேட் பேசுகிறது பூரா சட்டவிரோதம்.
ம். ம்.
இந்த இதில் ஒரு விஷயம் கூட சட்டவிரோதமாக இல்லை. ஆனால் அந்த அட்வொகேட் வந்துட்டு நாங்கன்னு சொல்கிறாரு. அது யாரை?
ம். ம். நாங்க இப்ப படிச்சிருக்கோம்.
நாங்கள் அப்படிலாம் கிடையாது, நாங்கள் அப்படிலாம் முன்னேறிருக்கோம், நாங்கள் எங்களை பற்றி இப்படி தப்பாக பேசுகிறாங்க, நீ அறிவாலை வச்சு மிளகாப்பொடி போட்டு வெட்டினேன்னா அது வீரமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க இன பகையை ஏற்படுத்துகிறாங்க.
ம். ம்.
அப்போ நீ வெட்டின தரப்பா, அப்போ நீ யார் வெட்டின தரப்பா, ரைட்டா?
ம். ம்.
அப்போ இந்த வழக்கறிஞருக்கு நிச்சயமாக நீதிமன்றம் அபராதம் விதிக்கணும். இது தேவையற்ற பதட்டத்தை உருவாக்குறது இவங்க தான். தேவையற்று அந்த இரு சமூகங்களுக்கு எதிர் எதிராக இப்போ வந்துட்டு திரும்ப வந்துட்டு ஒரு விவாதத்தை கிளப்புறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, ஒரு கோபத்தை கிளப்புறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ம். ம்.
நீங்கன்னா யார்? அப்போ வெட்டின பசங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய தரப்பில் நின்றுக்கிட்டு அவரை வெட்டின பையனை வெட்டின தரப்பை எப்படி இழிவுபடுத்தி பேசலாம் நீங்கள் வர்றீங்க? அப்போ நீங்கள் யார்? அந்த சாதி ஆதிக்க கொலைக்கு துணை போகிற ஆளாக இருக்கீங்க.
ம். ம்.
சமூகத்தில் நீங்கள் என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? பரிதாபம் சேனல் என்ன சொல்லுது? படிக்க வைக்கணும்னு சொல்லுது, முன்னேற்றணும்னு சொல்லுது, கஞ்சா குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுது, கலவரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுது, ஆணவ கொலை செய்யக்கூடாதுன்னு சொல்லுது, போக்கிரித்தனமாக வாகனங்களில் பொதுமக்களுக்கு இடையூறாக நடந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுது.
ம்.
காவல்துறை சட்டம் வந்துட்டு எவ்வளோ கடுமையாக உங்களுக்கு இப்போ விளையாட்டுத்தனமாக இருக்கீங்க, உங்களுக்கு பிரச்சனை புரியலை, வாழ்க்கை அழிஞ்சு போகும், வாழ்க்கை தொலைஞ்சு போகும். நீங்கள் படிக்க போங்க, வேலைக்கு போங்க, உலக நாடுகளை தாண்டி போய் உங்கள் வேலை வாய்ப்புகளை பாருங்கள், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கங்க, உலகம் சிறுசு இல்லை பெருசு. இப்படி ஏறக்குறைய அவங்க ஒரு நீதிநெறி வகுப்பே எடுத்திருக்காங்க.
ம். ம். ம்.
நம்ம இப்போ அரசாங்கம் பள்ளிக்கூடங்களில் செய்ய வேண்டிய வேலைகளை இந்த சேனல் தனி ஒரு முயற்சியில் செஞ்சிருக்கு.
ம்.
ரொம்ப நல்ல விஷயம். கிட்டத்தட்ட 54 லட்சம் இளைஞர்கள் பார்த்துருக்குறாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். நீங்கள் நம்ம சீரியஸாக பேசுகிறது இளைஞர்கள் பார்க்குறது குறைவு.
ம். கரெக்டு.
ஆனால் அவங்க செய்யக்கூடிய இந்த காமெடி வியூஸை இளைஞர்கள் பார்க்குறாங்க.
ம்.
பார்க்கும்போது அவங்களுக்குள்ள மன மாற்றங்கள் வருது.
கண்டிப்பா.
இதை இவங்களால் இப்போ தாங்க முடியல. இந்த சாதி வெறியர்களால் தாங்க முடியாமல் இப்போ நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க.
ம்.
நீதிமன்றம் சாதி வெறிக்கு துணை போகணும்னு நீதிமன்றத்தை தூண்டுவதற்காக அவர்கள் போயிருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
அப்போ நாங்கள் அப்படின்னு சொல்வதன் மூலமாக அவன் மிளகாப்பொடி போட்டு வெட்டினதை கேலி செய்கிறாங்க.
ம். ம்.
இவங்க கேலி செஞ்சது பூரா யார் அப்படின்னா இந்த ஆணவ கொலைகளை ஆதரித்து செல்லக்கூடிய சாதி வெறியர்களை. அப்ப அவர்களை கேலி செய்வதன் மூலமாக இரு சமுதாயத்திற்குள் பதற்றத்தை உருவாக்கணும்னு சொன்னா உண்மையிலே இந்த வக்கீலை பார் கவுன்சில்ல இருந்து நீக்கணும், அல்லது சஸ்பெண்டாவது பண்ணி முறையா அரசியல் சட்டம் படிச்சுட்டு வா, சட்ட முறைகளை முறையாக படிச்சுட்டு வான்னு ஒரு லேர்னிங்க்கான ஒரு தண்டனை ஒன்று கொடுக்கணும். ரெண்டாவது, நிச்சயமாக நீதிமன்றம் ஃபைன் போடணும், தண்டத்தொகை விதிக்கணும். திரும்ப திரும்ப சாதி வெறியை நியாயப்படுத்துறத இவங்கெல்லாம் வந்துட்டு சட்டப்பூர்வமாக மாற்றணுன்ற கோஷ்டி. நீங்கள் இந்த குரூப்கிட்ட போங்களேன், வன்கொடுமை தடுப்பு சட்டம் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மட்டும் கேளுங்க.
ம். ம். ம்.
வன்கொடுமை தடுப்பு சட்டம்ன்றது சுதந்திர வாங்கின காலத்திலிருந்து தலித்துகளுக்கு சாதாரண குற்ற சட்டங்கள் பாதுகாப்பாக இல்லை. அது மட்டும் இல்லை, உடைமைகளை உயிர்களை அவங்க நிறைய இழக்கிறாங்க. அதற்கான காம்பன்சேஷனை அரசாங்கத்துடைய விருப்பமாக விடக்கூடாது, சட்டத்தின் கட்டாயமாக மாத்திரம் பல்வேறு பரிந்துரைகள், போராட்டங்கள் எல்லாத்துக்கும் பிறகுதான் அந்த சட்டமே கொண்டு வர சொன்னிச்சு, கொண்டு வரப்பட்டது.
ம்.
ஆனால் இன்ன வரைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களை பாதுகாக்கக்கூடிய குறைந்தபட்ச ஒரு சட்ட ஆயுதமாக அது இருக்கு. அதுக்கு எதிராக அந்த வக்கீல்கிட்ட என்ன கருத்துன்னு கேளுங்க, அவர் உடனே இந்த சட்டத்தை நீக்கணும்.
ம்.
இந்த சட்டத்தை நீக்குவதை தீர்மானமாக போடக்கூடிய ஒரு குரூப்பில் தான் இந்த வக்கீலெல்லாம் இருக்கிறாங்க. அதனால என்னன்னா, இப்படிப்பட்ட சாதி சங்கங்களில் அணியமாகக்கூடிய இந்த வக்கீல்கள் இருக்காங்க இல்லையா, இப்படி ஆட்களை பார் கவுன்சில் வந்துட்டு பார் பண்ணணும், அனுமதிக்க கூடாது, ப்ராக்டிஸ் பண்ணவே அனுமதிக்க கூடாது.
ம்.
ஏன்னா நீ பொதுவான ஆளாக இல்லை, நீ நீதி அதாவதுங்க ஒரு நீதிமன்றத்தினுடைய சொல்லுவாங்க இல்லையா, நீதிமன்றத்தினுடைய டிக்னிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது, நீதிமன்ற அவமதிப்புன்னு இருக்குது. நீதிபதி அவமதிப்பு இல்லை, நீதிமன்ற அவமதிப்பு. நீதிமன்ற அவமதிப்புன்றது என்ன அப்படின்னா, வக்கீல் தன்னுடைய நடத்தையிலிருந்து பிறந்தாலும் அது நீதிமன்ற அவமதிப்பு தான்.
கோர்ட்டுக்குன்னு முறையாக நடந்து கொள்கிற சட்டங்கள், நடைமுறைகள், விதிகள் இருக்கு. இதை வக்கீல் மீறினாலும் இது நீதிமன்ற அவமதிப்பு தான்.
இல்லை சார், நீங்கள் அந்த வக்கீலை மட்டுமே காணல் பண்ணுறீங்க. இன்னைக்கு வந்து ஆர்பி சௌத்ரி தேவர் சமூகத்தை சார்ந்தவர் தான். அவர் வந்து அந்த வீடியோ டெலிட் பண்ணி கடுமையாக வச்சிருக்காரு. ஏன் இந்த நிமிஷம் Arjun Sambath கூட என்ன சொல்றாருன்னா, அவர் இந்து நானும் இந்து, அதுக்காக நான் பொண்ணுடா நான் உனக்கு நீ பொண்ணுடா நான் கொடுக்கணுமான்னு கேட்குறாருல்ல. இதெல்லாம் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அதான் இது கடைந்தெடுத்த சாதி வெறி தான். அதில் பல வண்ணங்கள் இருக்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னா, அதாவது மேலிடத்தில் இருப்பதனாலேயே கருத்து மேம்பட்டதுன்னு அர்த்தம் கிடையாது. மேலிடத்தில் பல சாக்கடைகள் பல உயர்ந்த பதவிகளில் உட்காந்துருக்கு. அந்த சாக்கடைகள் சாதிய சாக்கடையாக இருக்கலாம், அந்த சாக்கடைகள் மத சாக்கடையாக இருக்கலாம். அப்படி பல சாக்கடைகள் பல இடங்கள்ல உட்காந்துருக்கு. அப்படி ஒரு சாக்கடை தான் ஆர்பி சௌத்ரி மாதிரியான ஆட்கள். ஏன் பல ஆட்கள் சினிமா துறை பிரபலங்களே அவங்க பொண்ணுங்க பிள்ளைங்க காதல் திருமணம்னு வந்தால் எப்படி நீதிமன்றத்தில் போய் அவ்வளோ சில்லறத்தனமாக நடந்துக்கிட்டாங்கன்றெல்லாம் பார்த்தோம். பாரதி கண்ணம்மா போன்ற படம் எடுத்த ஆட்கள்லாம் கூட தங்களுடைய சொந்த பிரச்சனை அப்படின்னு வரும்போது எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்கன்றதெல்லாம் பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்னென்னா பூரா ஃப்ராடுக, அயோக்கியங்க, சந்தர்ப்பவாத பேர்வழிகள், ரெட்டை நாக்கு பேர்வழிகள்.
ம்.
இந்த ஹரிநாடாரு அவன்லாம் ஒன்றும் தெரியாத தற்குறி.
அவர் இன்னைக்கு பயங்கரம் இருக்காரே. ம்
அவனுக்கெல்லாம் சமுதாய பிரச்சனைகளை, சமூக பிரச்சனைகளை பேசுறதுக்கு ஒரு அறிவு கிடையாது.
ம்
WPR Soundarapandian நாடார்னா யாருன்னு அவனுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது.
ம்
அல்லது தெரிந்தால் திட்டமிட்டு இன்னைக்கு இவன் நடத்துகிற பொழப்புக்கு அது பயன்படாதுன்னா அவரை தூக்கி குப்பையில் போட்டு வச்சிருக்கான்.
ம்
WPR Soundara Nadar வந்துட்டு தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய முன்னோடி, நாடார் சமூகம் கொடுத்த ஒரு ஒப்பற்ற ஆளுமை, சரிங்களா?
ம்.
அப்போ இப்படிப்பட்ட ஆளுமைகள் ஒவ்வொரு சமூகத்திலையும் இருக்கிறாங்க.
இருக்காங்க இருக்காங்க.
நீங்கள் முத்துராமலிங்க தேவர் அவருடைய சோசலிச கருத்துக்கள், அவருடைய பல்வேறு கருத்துக்கள்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை அந்த காலகட்டத்தில். சுதந்திர போராட்டம், தேசம், இப்படி பல்வேறு விஷயங்களை பல விஷயங்களை சொல்லியிருக்காரு.
ராமச்சந்திர சேர்வை இருக்காரு, தன்னுடைய சாதி பேரை திறந்தார்ல.
ஆமாம் ஆமாம்
பெரியார் மாநாடுனா ராமச்சந்திர சேர்வை ராமச்சந்திரன் மாறினாரு.
ஆமாம். தேவர் சமூகத்தில் பிறந்தவர் தான் நல்ல கண்ணு, ஐயா கம்யூனிஸ்ட் நல்ல கண்ணு, சரியா?
ம் ம்
அப்போ இப்படிப்பட்ட ஆளுமைகளை இவர்கள் முன்னால் காட்டுறதே கிடையாது, இவங்க படிக்கிறதே கிடையாது.
ம்
அந்த மனுஷன் என்ன செஞ்சாங்க, இந்த மனுஷன் என்ன செஞ்சாங்க, நல்லவர்களையே இவர்கள் படிக்கிறது கிடையாது.
ம் ம்
இவங்க பார்க்கறது, இவங்க கற்பிக்கிறதுக்கு பூரா இப்போ யாரா இருக்காங்கன்னா, சினிமாவில் இன்னைக்கு ஒரு சாதி வெறி ஒட்டுண்ணிகள்லாம் போயிருக்கான். இந்த தற்குறிகள் பூரா இப்போ படம் எடுக்கிறான்.
ம்
இவன் என்ன செய்யறான்னா, இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சியினால் வரக்கூடிய மாற்றங்கள், சமூக கலப்புகளை தடுக்க பார்க்குறான்.
நிறைய கல்வி, தொழில், பொருளாதாரம், போக்குவரத்து, தகவல் தொடர்பு சார்பாக இன்னைக்கு பல சமூக மக்கள் கலந்து வாழ்கிற ஒரு கலாச்சார வளர்ச்சி தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்கு. இன்னும் தெளிவாக சொன்னால், சாதிகளை விட்டு தமிழர்களாக ஒரு தேசத்தவர்களாக ஒன்றுபடுற நிகழ்வு இப்போதான் நடக்குது.
ம்.
அப்போ தேசத்தவர்களாக ஒன்றுபடும் போது திருமணத்திற்கு என்னவா தகுதின்றது என்னவா இருதுன்னா, குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு ஊர்க்காரங்க, ஒரு நாட்டுக்காரங்க, ஒரு தொழில் பார்க்குறவங்க இப்படி மாறுதுல இது உனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
ம்.
அதையும் வந்துட்டு இது முழுக்க இவர்கள் எல்லாம் வந்துட்டு பெண்களின் விரோதிகள். இவன் யாரு பெண்ணினுடைய முடிவை அவன் தலையிட, அவன் அண்ணனா இருக்கட்டும், அப்பனா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், சரிங்களா?
ம். ம்.
ஒரு பிள்ளை சட்டம் என்ன சொல்லுது, அப்பன்றதுக்காக 18 வயசு வந்துருச்சுன்னா நீ சொல்ற கட்சிக்கு ஓட்டு போடணும்னு சட்டம் இருக்கா? அப்படி கிடையாது.
ம்.
சமூகத்துல பிள்ளைங்க வயதுக்கு வந்துருச்சு அப்படின்னா அது சமூகத்தின் மனிதனாயிருது.
ம்.
அவனுக்கு அடையாளம் தமிழன் ஆகுது, அவனுக்கு அடையாளம் குடிமகன் ஆகுது, சுதந்திர குடிமகனா அவன் மாறுறான். அது ஆணும் பெண்ணும் மாறுகிறார்கள். அப்ப மாறின பிறகு நீங்க உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. அவங்களுடைய முடிவுகளை முடிவு செய்வதற்கு, கிளைம் பண்றதுக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ உரிமை இல்லை, பெற்றோருக்கோ உரிமை இல்லை, உடன் பிறந்தவனுக்கு உரிமை இல்லை, பெத்த மகனோ அப்பனோ உரிமை இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அப்ப பெண்ணினுடைய திருமண முடிவை இவர்கள் தொடர்ந்து அச்சுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, நீங்க சமூக வளர்ச்சி எப்படியெல்லாம் இவன் டிஸ்டர்ப் பண்றான்னா, ஒரு 500 பேர் டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஒரு இதில் ஒரு 10 பேர் 50 பேர் காதல் திருமணம் பண்றாங்கன்னா இதில் 5 பேரை டாக்டர்களை கொண்டுறான். ஒரு மருத்துவருக்கு தமிழக அரசு செய்யக்கூடிய செலவு எவ்வளவு உருவாக்குறது, அவங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையில் இந்த மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை எவ்வளவு, இவனுங்களால எவ்வளவு லாஸ், ஆக்கப்பூர்வமான வளர்ச்சியில் வர்ற லாஸை நான் சொல்றேன். இவனுங்களால என்ன சமூகத்துக்கு நன்மை, சமூக பதர்கள், ஒட்டுண்ணிகள், சரிங்களா? சமூகத்துல குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு, ஊருக்கு, தெருவுக்கு எல்லாத்துக்கும் பாரமாக அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய கிரிமினல் நாய்களா இருக்கு.
ம்.
போக்குவரத்துக்கு கூட அச்சுறுத்தல். அப்ப இவன் எந்த லிஸ்ட்ல பட்டியலில் சேர்ப்பீங்க? விலங்குகளுக்கு கூட இவங்க அச்சுறுத்தல். இவங்க முதல்ல எங்க வெட்டி பார்ப்பாங்க தெரியுமா? கத்தி கத்தி செஞ்சுக்கிட்டு வெட்டி பழகுவாங்க.
ம். ம்.
இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு வேலை இங்க நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு ஒரு வக்கீல் கூட்டம் அப்படின்னு சொன்னா இந்த வக்கீல் கூட்டத்தை உறுதியாக தண்டிக்கணும். இவர்களுடைய அந்த இவர்களுக்கு தண்டை விதிக்கிறது மட்டும் இல்லாம பார் கவுன்சிலிருந்து இவங்களுடைய தகுதியவே ரத்து பண்ணி விடணும். இவனெல்லாம் வந்து என்ன சட்டத்தை நிலைநாட்டுக்கு என்ன வேலை வைப்பான்? திரும்ப திரும்ப அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய மக்கள் எந்த இருண்ட உலகத்துல இருந்தாங்க இல்லையா, அந்த இருண்ட உலகை பாதுகாப்பது தான் அவருடைய வேலையா இருக்கு.
ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய இப்போ குறிப்பாக பிஜேபியோ அல்லது வந்து இந்து அமைப்புகளோட பெரும்பான்மை இதில் தலையிடலை. அதை தாண்டி இன்னைக்கு இந்து ஒரு அர்ஜுன் சம்பத்துங்கிற ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் தான், எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அவரே வந்து நீ பொண்ணுடா நான் கொடுக்கணுமா அப்படின்னு டிபேட் பண்ணுறாருன்னா அது என்னவே ஒரு அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு என்ன இருக்குன்னு எப்படி எந்த எந்த மனநிலை அவர் அப்படி பேச வைக்கணும் கேள்வி இருக்குல்ல.
அதாவதுங்க, சனாதனின்னு அவன் சொன்ன பிறகு அவன் சாதிய முறையை ஆதரிக்கிறவன்.
ம் ம்
அந்த ஆள் இந்த நாட்டுக்கு என்ன தியாகியா, என்ன என்ன சமூக பங்களிப்பு செஞ்சிட்டாரோ, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. இந்த யுவராஜ் மாதிரி சாதி வெறியர்கள் கும்பல்கிட்ட கூட போய் நிற்கிறது தான் இந்த ஆள் செய்கிறது. ஒரு அப்பட்டமான சமூக விரோதி. ஆயுத பூஜையில ஆயுதங்களை, துப்பாக்கிகளை காமிச்சு பூஜை போட்டு அதை ஃபேஸ்புக்கில் போடக்கூடிய ஒரு தற்குறியான ஒரு அரசியல் தற்குறி, அது மதவெறி தற்குறி.
ம் ம்
அப்போ இந்த ஆளுகளை நீங்கள் ஏன் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க ஊடகத்துலன்னு கேட்குறேன்.
புரியல. எல்லாம் புரியல, அவங்க தானே பேசும் போல இருக்காங்க.
இதெல்லாம் அதான் பேசும் பொருளாக இருக்கிறதுனா என்னத்தையா குண்டாக்கு குண்டாக்கு பேசுறது. ஏற்கனவே இருக்கிற இந்த இருண்மையை பாதுகாக்கிறது தான், இருட்டை பாதுகாக்கிற ஆள்கள்ல அந்த ஆள் ஒரு ஆள். அதனால இதெல்லாம் அரசியல் குப்பைகள், தமிழ்நாட்டில் தேங்குற அரசியல் குப்பைகள். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழ்நாட்டில் செல்லா காசாக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டு இருக்கக்கூடிய அரசியல் கும்பல் இதெல்லாம், சரிங்களா? அதனால இதுக்கு இவருடைய கருத்துக்களே இல்லை. அது ரேபிஸ் எச்சில். இந்த ரேபிஸ் எச்சிலை கருத்தாக எடுத்து நம்ம பதில் சொல்ல முடியாது. அதனால அது தேவையில்லாதது.
ஓகே.
அதே மாதிரி தான் அந்த ஹரிநாடார் இந்த மாதிரி கும்பல்லாம் இவனெல்லாம் என்ன அதாவது கருத்துனா ஏதாவது நாலு தெரியணும்.
ம் ம்
இவனுக்கு என்ன கருத்து போராட்டத்தில் இவனுக்கு என்ன பின்னணி இருக்கு இந்த ஹரிநாடாருக்குன்னு கேட்குறேன்.
ம் ம்
நீ என்ன பெரிய கிழிச்ச, என்ன போராட்டம் பண்ண, என்ன உன்னுடைய வாழ்க்கை வரலாறு என்ன? நாலு சங்கிலியை போட்டால் அதை பேட்டி கொடுக்கலான்னு இருக்க, சங்கிலியை போட்டு குடுமையை வளர்த்துருக்க, சரியா? வித்தியாசமாக டச்சு நாய் மாதிரி வித்தியாசமாக மூஞ்சியை வச்சுக்கிட்டா இதுக்கு நீ உனக்கு கருத்து சொல்கிற ஆளுமையா எப்படி எடுத்துக்கிற?
ம்.
அது மட்டும் இல்லை, முதல்ல நாடார் சமூகத்துக்கு முழு பொறுப்பெடுத்துட்டு பேசக்கூடிய தைரியத்தை உனக்கு யார் கொடுத்தது? நீ உன்னைய மாதிரி ஆளுகளால் நாடார் சமூகத்துக்கு இழுக்கு. நாடார் சமூகம் உண்மையிலேயே அவருடைய
ஏன்னா அந்த அஜித் படுகொலை போன்ற விஷயத்துல அந்த ஆள் போய் நிற்கிறாருல்ல, இதான சிக்கல். அந்த சமூகமும் அந்த குடும்பமும் அங்கீகாரம் இல்லை, அதான பிரச்சனை.
இல்லை, அதைத்தான் சொல்றேன், மூஞ்சிய இல்லை இப்படி ஆட்கள் இந்த இவன் ராக்கெட் ராஜா இப்படியான ஆட்கள் மூஞ்சிய மூஞ்சிய காமிச்சு நாடார் சமூகம் எப்படி உழைப்பால் முன்னேறிய சமூகம்,
அஜித் படுகொலைக்கு நாடாருக்கு என்ன சமம்?
இவங்க எப்படி இந்த தமிழ் சமூகத்தில் ஒரு முன்மாதிரியான உழைப்புக்கான முன்மாதிரியாக இருக்காங்க, அமைதிக்கான முன்மாதிரியாக இருக்காங்க, முன்னேற்றம் வளர்ச்சிக்கான முன்மாதிரியாக கல்வியில் எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணி இருக்கிறாங்க, இப்படி எந்த விஷயமும் வர மாட்டேங்குது. இந்த ராக்கெட் ராஜா, அந்த ஹரிநாடார், இந்த மாதிரி தற்கொலை பயல்க மூஞ்சிய மூஞ்சிய காட்டி இன்னைக்கு நாடார்களுக்கு முழுக்க கெட்ட பேர் வருது. இவங்களுக்கு தான் இந்த WBS Soundar நாடார்லாம் புதைக்கிறவங்க. இது இப்படி ஒவ்வொரு சாதிக்கும் நம்ம சொல்லலாம். நீங்க சொல்ற இந்த ஆர்பி சௌத்ரி மாதிரியான சினி ஃபீல்டில் இருக்கிற ஒரு கும்பல், அவன் அந்தந்த துறைகள் அப்படி. இப்போ அந்த வக்கீல் வந்திருக்கிறான், வக்கீல்களை பூரா இழிவுபடுத்துறதுக்கு. அப்போ இப்படியான துறைசார் ஆட்களை அந்தந்த சமூகத்து ஆட்கள் கண்டிக்கணும். நீ யாரா முதல்ல, நீ போய் பேசுறதுக்கு நீ யார் முதல்லன்னு அந்தந்த சமூகத்தவர்கள் இந்த மாதிரி தற்கொலைகளை வெளியே வந்து இந்த மக்களுடைய பிரதிநிதிகள் மாதிரி பேசுறத முதல்ல முறியடிக்கணும். இல்லைன்னா அந்தந்த கம்யூனிட்டியை இவங்க நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க, மரியாதையும் கெடுத்துக்கிட்டே போவாங்க. அதைத்தான் நம்ம சொல்ல விரும்புகிறோம்.
ஓகே, நன்றி சார்.
நன்றிங்க.